அரிசியை காட்டிலும் கனிமம், கால்சியம், புரதம், இரும்பு, உயிர்ச்சத்து என அனைத்து சத்துக்களுமே அதிகம் கொண்ட தானியம் கம்பு. கன்னடத்தில் பஜ்ரா என்று அழைக்கப்படும் இந்த கம்பு கர்நாடகத்திலும் ஒரு சில வட மாநிலங்களிலும் மிக பிரபலம். அரிசியை காட்டிலும் கிட்டத்தட்ட எட்டு மடங்கு அதிக இரும்புச்சத்து உள்ள இந்த தானியம் வேக வைக்க கொஞ்சம் மெனக்கெட வைக்கும். சாதாரண அரிசி போல அப்படியே கழுவி வைக்க முடியாது. மிக்சியில் ஒரு அடி போட்டு இரண்டாக உடைத்து இரண்டு மணி நேரம் ஊற வைத்து அதன் பின் உலையில் போட்டுதான் வேக வைத்தால்தான் நல்ல குழைவாக வரும். ஆனால் சுவையிலோ பிற அரிசி வகைராக்கள் கம்பின் பக்கத்தில் வர முடியாது. அத்தனை அருமையாக இருக்கும். அனைத்து சத்துக்களுமே சற்று தூக்கலாக உள்ள இந்த தானியம் வளரும் குழந்தைகளுக்கும் மாதவிடாய் துவங்கிய பெண் குழந்தைகளுக்கும் மாதம் நான்கு அல்லது ஐந்து முறை கண்டிப்பாக செய்து தர வேண்டிய தானியம். கம்பு என்றாலே அதனை கூழாக கஞ்சியாகத்தான் சாப்பிட வேண்டும் என்ற நினைப்பு நம்மில் பலருக்கும் உண்டு. ஆனால் கஞ்சியாக மட்டுமல்ல, சாதமாக, அவலாக, பொரியாக எப்படி வேண்டுமானாலும் கம்பை சாப்பிடலாம். அருமையான நாட்டுக்கோழி பிரியாணியோ ஹைதராபாத் தம் பிரியாணியோ கூட கம்பில் செய்து கலக்கலாம். கம்பை இரண்டாக உடைத்து தண்ணீரில் ஊற வைத்து அதன் பின் நெல்லரிசியில் எப்படி பிரியாணி செய்கிறீர்களோ அப்படியே செய்ய வேண்டியதுதான். கேரட், பீன்ஸ், ரொட்டி துண்டு போட்டு வெஜிடபிள் பிரியாணி கூட செய்யலாம். கம்பு ரொட்டி சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். கம்பில் உள்ள லோ கிளைசமிக் தன்மையாலும் அதில் ஏற்கனவே உள்ள கூடுதல் நார்ச்சத்திலும் காலை மதிய உணவில் இதை எடுத்துக்கும் போது பட்டை தீட்டிய அரிசி போல் கம்பு ரொட்டியும் கம்பஞ்சோறும் பிரச்சனையை தராது. அரிசியை போல் அல்லாமல் கம்பரிசி உமி தொலி நீக்கிய பின்னரும் அதன் உள் பகுதியில் அத்தனை நல்ல விஷயங்களையும் தன்னகத்தே வைத்திருக்கும். தவிர இதில் உள்ள அமைலோஸ் அமைலோபாக்டின் அமைப்பு நெல் அரிசியை காட்டிலும் மாறுபட்டது, இன்னும் இறுக்கமானது. அதனால்தான் ஜீரணத்துக்கும் சற்று தாமதமாகிறது. இந்த அமைப்பினால் மெல்ல மெல்லவே கம்பின் சர்க்கரையை ரத்தத்தில் கலக்கச் செய்வதால் லோ கிளைசமிக் தன்மை உணவாக இருந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு பெரிதும் உதவுகிறது. சத்துச்செறிவு அடர்த்தியாக உள்ள கனத்த உணவு என்பதால் என்னதான் பிடித்த குழம்பை பிடித்த கையுள்ளவர்கள் பரிமாறினாலும் கம்பு சாதத்தை ஒரு கட்டு கட்ட முடியாது. அளவாக சாப்பிடுவதால் எடை குறைக்க விரும்புவோருக்கும் இது ஒரு அற்புத தானியம். கொஞ்சம் சூட்டு உணவு என்பதால் கம்பு சாப்பிடும்போது குளிர்ச்சிக்கு மோர், சின்ன வெங்காயத்தை சேர்த்துக் கொள்வது நல்லது.
ஆரோக்கியமான உணவை பற்றி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.